வணக்கம். நம்மளோட அன்றாட அனுபவங்களை ஒரு ம், ஒரு புது கண்ணோட்டத்துல கொஞ்சம் ஆழமா அலசுற இந்த உரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நம்மளோட அலசலுக்கு ஆதாரம் வந்து ஜான் ஆஸ்டின் எழுதின this extraordinary moment புத்தகத்தோட சில முக்கியமான பகுதிகள்.
ஆமா, ரொம்ப சுவாரஸ்யமான புத்தகம் அது.
இந்த புத்தகம் வந்து நாம ஒவ்வொரு கணத்தையும் எப்படி அனுபவிக்கிறோங்கிறத கொஞ்சம் நிறுத்தி நம்மளோட அந்த வழக்கமான எண்ணங்கள், முத்திரைகள் இதுக்கெல்லாம் அப்பால போய் பார்க்க சொல்லுது.
கரெக்ட். நேரடியா அனுபவத்தை பார்க்க சொல்றார்.
ஆமா. அப்போ இந்த அலசலோட நோக்கம் என்ன? ஆஸ்டின் ஒரு ஒரு சுவாரஸ்யமான, ஒருவேளை கொஞ்சம் அதிர்ச்சியான கேள்வியை கேக்குறாரு இல்லையா?
ம் என்ன கேள்வின்னு சொல்றீங்க?
நீங்க அனுபவிக்கிற கவலைங்கிறது உண்மையிலே கவலைதானா, இல்ல கவலைன்னு நீங்க நினைக்கிறது மட்டும்தானா? இதுதான் நம்ம இன்னைக்கு முக்கியமா பார்க்க போறோம்.
ஓ, இதுதான் மையப்புள்ளி.
அனுபவங்களை மாத்தி அமைக்க முயற்சி பண்றதை விட அது உண்மையில எதனால் ஆனதுன்னு நேரடியா பாக்குறது மூலியமாவும், அத பத்தின நம்மளோட ஆழமான அனுமானங்களை கேள்வி கேட்கறது மூலியமாவும் சுதந்திரத்தையும் ஆச்சரியத்தையும் கண்டுபிடிக்க முடியும்னு ஆஸ்டின் சொல்றாரு.
சொல்லப்போனா எதிர்மறைன்னு நாம நினைக்கிற விஷயங்கள் கூட வேற மாதிரி இருக்கலாம்னு சொல்றார்.
ஆமா, இந்த முக்கிய யோசனைய கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. யதார்த்தத்தை பத்தின நம்ம எண்ணங்கள் வேற, உண்மையான யதார்த்தம் வேற.
இது அந்த வரைபடம் உதாரணம் மாதிரி.
அதேதான், ஒரு மேப்ப வச்சுக்கிட்டு இதுதான் ஊருன்னு நினைக்கிறது மாதிரி. தண்ணீருங்கிற வார்த்தையோ இல்ல எண்ணமோ நம்ம தாகத்தை தீர்க்காது இல்ல. வாங்க, இதை இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம்.
சரி.
ஆஸ்டின் அப்புறம் முன்னுரையில ஆத்தியாசாந்தியும் கூட சொல்ற ஒரு முக்கியமான கருத்து இது. நாம பெரும்பாலும் நம்ம கருத்துக்கள், எண்ணங்களுங்கிற உலகத்திலேயே தொலைஞ்சு போயிருக்கோம்.
ம் பிரதிநிதித்துவங்களை உண்மைன்னு நினைக்கிறோம்.
ஆமா. இத ஆஸ்டின் அறிதலுடன் ஒன்றிப்போதல், அதாவது காக்னிட்டிவ் ஃபியூஷன்னு சொல்றாரு.
அதாவது
அதாவது ஒரு அனுபவத்தை பத்தின நம்ம எண்ணங்களை, உதாரணமா கவலைங்கிற எண்ணத்தை அந்த அனுபவமாவே தப்பா நினைக்கிறது. உங்க நண்பர் டேவ பத்தின உங்க எண்ணங்கள் வேற, உண்மையான டேவ் வேறங்கிற மாதிரி தான் இதுவும்.
இது ஏன் முக்கியம்னு பார்க்கலாம். இந்த ஒன்றிப்போதல் ம், ஒரு பெரிய கடல்ல நீந்தும்போது அங்க தெரியற ஒரே ஒரு சின்ன மஞ்ச மீனை மட்டும் பார்த்துட்டு சுத்தி இருக்கிற அந்த பிரம்மாண்டமான கடலையே மறந்துடுற மாதிரி.
நல்ல உதாரணம்.
அந்த நீர்க்கடியில இருக்கிற உலகம் இது அழகா சொல்லுது. நம்ம எண்ணங்கள், நம்ம விளக்கங்கள் நமக்கு ஒரு தற்காலிக ஆறுதலை இல்ல ஒரு பழக்கமான உணர்வை கொடுக்கலாம். ஆனா ஆனா அது யதார்த்தத்தோட முழு பரிமாணத்தையும் பார்க்க விடாம நம்மள ஒரு விதத்துல குருடாக்கிடுது.
ஆனா
அந்த வரைபடம் எப்பவுமே உண்மையான நிலப்பரப்பு ஆகாது.
சரி சரி.
இந்த எளிமைப்படுத்தல் தான் நம்ம பல குழப்பங்களுக்கும் துன்பங்களுக்கும் மூல காரணம்னு சொல்லலாம். நாம அனுபவத்தை நேரடியா உணர்றதுக்கு பதிலா அதை பத்தின நம்ம கதைகளை, நம்ம விளக்கங்களை அனுபவிச்சுட்டு இருக்கோம்.
ஆமா, இத உணர வைக்க ஆஸ்டின் ஒரு பயிற்சியை கூட சொல்றாரு இல்லையா?
ஆமா, அந்த அனுபவத்தை வார்த்தையில பிடிக்க முயற்சி செய்யறது.
ஒரு குறிப்பிட்ட அனுபவத்தை, அது ஒரு எண்ணமா இருக்கலாம், உடல் உணர்வா இருக்கலாம், இல்ல ஒரு மாதிரி ஆற்றல் போல இருக்கலாம், அத அப்படியே வார்த்தைகள்ல பிடிக்க முயற்சி செய்ய சொல்றாரு.
எதுக்கு அப்படி?
அந்த அனுபவத்தோட முழுமைய அதோட நுணுக்கத்தை வார்த்தைகளால ஒருபோதும் பிடிக்க முடியாதுன்னு உணர்றதுக்கு தான். அனுபவம்ங்கிறது எப்பவுமே வார்த்தைகளை தாண்டி, விளக்கங்களை தாண்டி இன்னும் மேலும் விரிஞ்சுகிட்டே இருக்கு.
ம் இதுக்கு ஜான் டோலிசனோட மேற்கோள் ஞாபகம் வருது.
சொல்லுங்க.
உண்மையான ஆழங்கள் வந்து மேற்பரப்புக்கு அடியிலேயோ பின்னாடியோ இல்ல, அந்த மேற்பரப்புலயே தான் இருக்குன்னு அவங்க சொல்றாங்க.
கரெக்ட். மேற்பரப்பு தான் ஆழம். சரி, அப்போ ஆஸ்டினோட மைய கேள்விக்கு வருவோம்.
சரி.
இந்த லேபிள்களுக்கு, கவலை, பயம், சந்தோஷம் இந்த மாதிரி வார்த்தைகளுக்கு அப்பால நம்ம அனுபவங்கள் உண்மையில எதால ஆனது?
இதுதான் முக்கியமான கேள்வி. எப்படி ஒரு உலோகத்தை ஆராய்ஞ்சா அதோட மூலக்கூறுகள், அணுக்கள், துணை அணுத்துகள்கள்னு ஆழமா போக முடியுதோ,
அதே மாதிரி அக அனுபவத்தையும் பார்க்கலாமா?
ஆமா, அதுபோல நம்ம அகநிலை அனுபவத்தையும் அதோட அடிப்படைத்தன்மையும் ஆராய முடியும்னு ஆஸ்டின் சொல்றார். அவர் அனுபவத்தோட தோற்ற மயக்க இயல்பும் பேசுறார்.
இம்ப்ரெஷனிஸ்ட் ஓவியம் மாதிரிங்களா? மோனேவோடது.
அதேதான். தூரத்திலிருந்து பார்த்தா அழகான காட்சிகள், வடிவங்கள் தெரியும். ஆனா ரொம்ப கிட்ட போய் அந்த ஓவியத்தை பார்த்தா அங்க வெறும் வண்ணப் புள்ளிகள், தூரிகையோட தடங்கள் மட்டும்தான் தெரியும். அந்த வடிவங்கள் கலைஞ்சிடும்.
ஓ.
நம்ம அனுபவங்களும் அப்படித்தான். கவலைங்கிற லேபிளுக்கு பின்னால இருக்கிற நேரடி உணர்வுங்கிறது வெறும் எண்ணங்கள், உடல் உணர்வுகள், ஆற்றல் அசைவுகள் இதோட ஒரு கலவையா தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்கிற ஒண்ணா இருக்கலாம்.
அப்படியானா கவலைய சரி செய்ய முயற்சி பண்றதுக்கு பதிலா அந்த லேபிள தாண்டி அது உண்மையில என்னவா இருக்குன்னு நேரடியா ஆர்வத்தோட கவனிக்க சொல்றாரா?
ஆமா, அதான் அவர் சொல்றது.
இது கேக்குறதுக்கு நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில எப்படி? அந்த பயிற்சியில கேக்குற மாதிரி அந்த அனுபவத்தை ஆற்றல்னாவோ உணர்வு நிலைனாவோ உணரும்போது அது உண்மையில எப்படி இருக்கு? அதோட தன்மை என்ன?
நீங்க கேட்டது ரொம்ப முக்கியமான கேள்வி. இதுக்கான நேர்மையான பதில் பெரும்பாலும் எனக்கு தெரியவில்லை அப்படிங்கறத தான் ஆஸ்டின் சொல்றார்.
தெரியவில்லைங்கிறதா? அது எப்படி பதிலா இருக்கும்?
ஆனா இந்த தெரியவில்லை ஒரு பலவீனமான பதில் இல்ல. மாறா அதுவே ரொம்ப ஆழமான, ரொம்ப உண்மையான பதிலா இருக்க முடியும். ஏன்னா நேரடி அனுபவங்கிறது நம்மளோட அத்தனை வரைபடங்களையும் விளக்கங்களையும் கருத்துக்களையும் தாண்டி நிக்குது.
சரி சரி.
ஒவ்வொரு கணமும் அது இனிமையா இருக்கலாம், கஷ்டமா இருக்கலாம், வலியா இருக்கலாம். எப்படி இருந்தாலும் அது ஒரு முடிவே இல்லாத திறந்த வெளிக்குள்ள, நுணுக்கத்துக்குள்ள, ஒரு விதமான உள்ளார்ந்த இனிமைக்குள்ள, ஸ்வீட்னஸ், ஆழத்துக்குள்ள நம்மள முழுமையா கொண்டு போகுது.
ஆஸ்டின் சொல்ற மாதிரி யதார்த்தம் வேற எதையும் விட சிறந்த போதைப் பொருள்.
கரெக்ட். ஏன்னா அனுபவத்தை அதோட லேபிள்கள் இல்லாம, நம்ம கதைகள் இல்லாம நேரடியா பார்க்கும்போது அது கணிக்க முடியாத பன்முகத்தன்மை கொண்ட, தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்கிற வண்ணங்களோட, உணர்வுகளோட, ஆற்றலோட ஒரு பிரம்மாண்டமான அணிவகுப்பு மாதிரி தெரியும்.
இங்கதான் இது இன்னும் சுவாரஸ்யமா மாறுது. ஆஸ்டின் நாம சாதாரணமா ஏத்துக்கிட்ட சில அடிப்படை அனுமானங்களே கேள்வி கேட்கிறாரு. உதாரணமா எல்லைகள்.
எல்லைகளா? எது மாதிரி?
நான் வேற, வெளி உலகம் வேற, உள்ள வேற, வெளிய வேற, இங்க வேற, அங்க வேற.
நம்ம நேரடி அனுபவத்துல உண்மையிலே இப்படி ஒரு தெளிவான பிரிவினை கோட்டை நம்மால பார்க்க முடியுதா?
இல்ல, இதுவும் நம்ம கத்துக்கிட்ட ஒரு சிந்தனையா?
அதான் கேள்வி. இத நீங்களே ஆராய்ந்து பார்க்க ஆஸ்டின் ஒரு பயிற்சியும் சொல்றார்.
ம்.
அடுத்து
அடுத்து காலம். கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இது நம்ம நேரடி அனுபவத்துல எப்படி இருக்கு?
கடந்த காலம்னா நினைவு தானே?
ஆமா.
எதிர்காலம்னா எதிர்பார்ப்பு.
ஆமா.
நிகழ்காலம்னு நாம சொல்றது ஒரு கணத்துல தோன்றி மறையிற அனுபவம் தானா? காலத்தோட இந்த ஓட்டத்தை நம்ம நேரடியா அனுபவிக்கிறோமா, இல்ல இதுவும் நம்ம மனசோட கட்டமைப்பா? இதையும் ஆராய ஒரு பயிற்சி இருக்கு.
ம் ரொம்ப ஆழமான கேள்விகள் இதெல்லாம்.
இறுதியா ஒரு பெரிய கேள்வி. சுதந்திரமான விருப்பம், நோக்கம், ஃப்ரீ will intention. நம்ம எண்ணங்கள், நம்ம நோக்கங்கள், நம்ம செயல்கள் இதெல்லாம் எங்கிருந்து தோணுது?
நாமளா யோசிக்கிறோமா, இல்ல தானா வருதா?
நான் இத செய்ய போறேன்னு ஒரு எண்ணம் வரும்போது அந்த எண்ணத்தோட உண்மையான மூலம் எது? நம்மால அதை கண்டுபிடிக்க முடியுமா, இல்ல அதுவும் தானாவே எழும்புதா? இதையும் ஆராய்ஞ்சு பார்க்க வழிகாட்டுறார்.
இத வந்து இன்னும் பெரிய சித்திரத்தோட இணைச்சு பார்க்கலாம். இந்த கருத்துக்கள், தனி நான், வெளியுலகம், காலம், காரணம், காரியம், இதெல்லாம் அன்றாட வாழ்க்கைக்கு ரொம்ப பயனுள்ள அவசியமான கட்டமைப்புகள் தான்.
ஆமா, இல்லனா எப்படி இயங்குறது?
கரெக்ட். நாம சமூகமா இயங்கவும் திட்டமிடவும் தொடர்பு கொள்ளவும் இது உள்ளவது. ஆனா பிரச்சனை என்னன்னா, இந்த கட்டமைப்புகளை நாம முழுமையான மறுக்க முடியாத யதார்த்தம்னு தப்பா புரிஞ்சுக்கிறோம்.
ஓ, இது ஒரு மாதிரி கான்ஃபர்மேஷன் பயாஸ் மாதிரி.
சரியா சொன்னீங்க. அது மாதிரி தான் செயல்படுது. நாம எதை நம்புறோமோ அதையே நம்ம அனுபவத்துல தேடி கண்டுபிடிக்கிறோம், உறுதிப்படுத்திக்கிறோம். நாம உண்மையில உலகத்தை அது இருக்கிற மாதிரி பார்க்கறோமா, இல்ல நம்ம நம்பிக்கைகள் கட்டின உலகத்தை மட்டும் பார்க்கறோமா?
இது ஒரு பெரிய கேள்வி.
இந்த கட்டமைப்புகளோட வரம்புகளை உணர்றதும் வரையறுக்க முடியாத நிச்சயமற்ற அந்த தன்மையிலேயே ஒருவித விடுதலையை கண்டுபிடிக்கிறது தான் ஆஸ்டினோட வழிகாட்டலோட நோக்கம். உலகம்ங்கிறது நிலையான பெயர் சொற்களால் ஆனதில்ல, அது தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்கிற வினைச்சொற்களால் ஆனதுன்னு அவர் சொல்ற மாதிரி.
அப்போ மொழிய பயன்படுத்தக்கூடாதா?
அப்படி இல்ல. மொழியை நாம தொடர்ந்து பயன்படுத்தலாம். ஆனா அது யதார்த்தத்தை முழுசா பிடிச்சிட முடியாதுங்கிற அதோட எல்லையை உணர்ந்திருக்கணும்.
சரி.
நல்வாழ்வு அல்லது மகிழ்ச்சி பத்தி அவர் என்ன சொல்றார்?
அதுக்கு ஆஸ்டின் ரெண்டு அணுகுமுறைகளை வேறுபடுத்தி காட்டுறார். ஒன்னு, நமக்கு நல்லா பழக்கமான வழக்கமான முறை.
அதாவது நல்ல சூழ்நிலைகளை உருவாக்குறது, நல்ல மனநிலையில இருக்கிறது, பிடிக்காததை தவிர்க்கிறது.
ஆமா, இது பயனுள்ளதுதான். ஆனா இதுக்கு இயல்பாவே வரம்புகள் இருக்கு. சூழ்நிலைகள் எப்பவும் நமக்கு சாதகமா இருக்காது, மனநிலைகள் மாறிக்கிட்டே இருக்கும்.
சரி, ரெண்டாவது அணுகுமுறை. ரெண்டாவது அணுகுமுறையும் முற்றிலும் வேற. அது நம்ம அனுபவங்கிற இந்த கனவு பொருள், அது சுகமா இருந்தாலும் துக்கமா இருந்தாலும் அது உண்மையில எதால ஆனது, அதோட அடிப்படை தன்மை என்ன அப்படின்னு ஆராயறது.
ஓ, ஓ, அனுபவத்தோட தன்மையா ஆராயறதா?
ஆமா, இந்த ஆய்வு சூழ்நிலைகளையோ மனநிலைகளையோ சார்ந்திராத வேறுபட்ட ஒரு நல்நிலைக்கு, அனதர் ஆர்டர் ஆஃப் வெல்பீயிங் இட்டுச் செல்லுதுன்னு ஆஸ்டின் சொல்றாரு. இந்த நல்நிலைங்கிறது சோகம், பயம், வலி மாதிரி கஷ்டமான அனுபவங்கள்லயும் கூட இருக்கு.
எப்படி?
ஏன்னா அதுதான் யதார்த்தத்தோட இருப்போட அடிப்படை தன்மை. இது எந்த விளக்கங்களுக்கும் எந்த கதைகளுக்கும் அப்பாற்பட்டது.
இது கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
இங்க தான் அவர் சொல்ற பொதுவான கூறு பத்தின உரையாடல் முக்கியமாகுது. யோசிச்சு பாருங்க, நீங்க ரொம்ப சந்தோஷமா இருந்தாலும் சரி, ஆழ்ந்த துக்கத்துல இருந்தாலும் சரி, இல்ல சும்மா அமைதியா எதையும் செய்யாம இருந்தாலும் சரி, அந்த அனுபவத்தை அறிஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒண்ணு எப்பவும் இருக்கு இல்லையா?
ம்.
அந்த அடிப்படை presence, beingness, isness, now, experiencing, knowing.
இந்த வார்த்தைகள் எல்லாம் குறிக்கிற அந்த அடிப்படை உணர்வு.
ஆமா, அந்த மாறாத அடிப்படை அறிவிணர்வு தான் ஆஸ்டின் சொல்ற பொதுவான கூறு. அனுபவங்களோட உள்ளடக்கம், அதாவது எண்ணங்கள், உணர்வுகள், காட்சிகள் மாறிக்கிட்டே இருந்தாலும் அந்த அனுபவத்தோட பின்னணியா இருக்கிற இந்த அறிதல் தன்மை நிலையானது.
அப்படியானா இந்த கோணத்துல பார்க்கும்போது எதிர்மறை அன்னு நம்ம ஒதுக்குற நிலைகளும், கவலை, பயம், கோபம், வலி மாதிரி அதெல்லாம் தீர்க்கப்பட வேண்டிய பிரச்சனைகள் இல்லையா? இது கொஞ்சம் குழப்பமா இருக்கே.
குழப்பமா இருக்கலாம், ஆனா யோசிச்சு பாருங்க.
துன்பம் பத்தி பேசும்போது அவர் கொடுக்கிற மணிக்கட்டு வலி உதாரண ஞாபகம் வருது. வலிங்கிறது உண்மைதான், சந்தேகமே இல்ல. ஆனா அந்த வலிக்கான நம்ம உடனடி எதிர்வினை என்ன? ஐயோ வலிக்குதே, எப்போ போகும், இது மோசமா இருக்குங்கிற கதை தான்.
ஆமா, அந்த கதை தான் பிரச்சனையை பெருசாக்குது பல சமயம்.
ஆஸ்டின் சொல்றது அந்த வலிய அதோட விவரிப்புக்கு அப்பாற்பட்ட நான் நரேட்டிவ், வரையறுக்க முடியாத பரிமாணத்துல ஆராய்ஞ்சு பார்க்க சொல்றாரு.
அதாவது அந்த கதையை தாண்டி பார்க்க சொல்றார்.
ஆமா, இது வலி, இது எனக்கு பிடிக்கலங்கிற கதைக்கு அடியில அந்த உணர்வுங்கிறது வெறும் சூடா, அழுத்தமா, துடிப்பா, இல்ல வேற மாதிரி தூய உடல் உணர்வா இருக்கா? அந்த கதையற்ற நேரடி உணர்வா ஆராயறது தான் அதோட விவரிப்புக்கு அப்பாற்பட்ட பரிமாணத்தை பாக்குறது.
அப்படி பார்க்கும்போது என்னாகும்?
அப்படி பார்க்கும்போது அந்த வலியோட நம்ம உறவு மாறுதுங்கிறாரு. அது இன்னும் வலிதான், ஆனா அது வெறும் பிரச்சனைங்கிறத தாண்டி ஒரு வர்ணிக்க முடியாத ஆழமான கிணறு மாதிரி ஆராயப்பட வேண்டிய ஒரு அனுபவமா மாறுது.
இது அந்த மேற்பரப்பு தான் ஆழம்ங்கிற கருத்தோட இணையுது.
கரெக்ட். அனுபவங்களுக்குள்ள நல்லது, கெட்டது, உயர்ந்தது, தாழ்ந்ததுன்னு எந்த படிநிலையும் இல்ல.
ஆம், அந்த இணைப்பு ரொம்ப முக்கியம். இது கடினமான உணர்வுகளை உடனடியா நிறுத்துறத பத்தி இல்ல. மாறா அந்த உணர்வுகள் நாம கற்பனை பண்ற மாதிரி அவ்ளோ திடமான, இறுக்கமான, கட்டுண்ட பொருட்கள் இல்லைங்கிறத நேரடியா பார்க்கறத பத்தி.
பயம்ங்கிற லேபிளுக்கு பின்னால என்ன இருக்கு?
அது ஒருவேளை வேகமா துடிக்கிற இதயமாக, வயித்துல ஒரு மாதிரி இறுக்கமாக, சிதற எண்ணங்களா இருக்கலாம். இது எல்லாமே நிலையானதில்ல.
தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்கிற உணர்வுகளும் ஆற்றல்களும் தான். அவை திடமான பயம்ங்கிற பொருளா இல்லைங்கிறத பார்க்கும்போது அதோட நம்ம பிடி தளர்ந்துடுது.
சரி சரி.
இந்த கண்ணோட்டம் கஷ்டமான சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும்போது கூட ஒருவித நெகிழ்வு தன்மையையும் அதிக திறந்த மனப்பான்மையும் நமக்கு கொடுக்குது. எதையும் உடனடியா சரி செய்யணுங்கிற அந்த உந்துதலை தளர்த்த இது உதவுது.
கூட பிரச்சனையா பார்க்காம இருக்க சொல்றாரா?
ஆமா, அதையும் ஒரு அனுபவமா பார்க்க இது அழைக்குது. இருப்பு பீயிங்கிறது தவிர்க்க முடியாதது. விழிப்புணர்வு அவேர்னஸ்ங்கிறது தான் நம்ம ஒவ்வொரு கணத்தோட அனுபவமும். நாம தேடுற முழுமை அல்லது அமைதிங்கிறது எங்கோ அடைய வேண்டிய ஒண்ணு இல்ல.
அது இங்கேயே இருக்கா?
அது ஏற்கனவே இங்க இந்த தருணத்துல நம்ம அனுபவத்தோட அடிப்படை தன்மையா இருக்குன்னு உணர்றது தான் இது.
இதெல்லாம் உங்களுக்காக, இத கேட்டுட்டு இருக்கிற உங்களுக்காக என்ன அர்த்தத்தை தருது? இந்த அலசல் உங்க அனுபவங்களை உடனடியா மாத்தணுங்கிற அழுத்தத்திலிருந்து விடுபட்டு, அது எப்படி இருக்கோ அப்படியே, ஆமா, கஷ்டமானதும் சேர்த்துதான், அத பத்தி தீவிரமான ஆனா விளையாட்டுத்தனமான ஆர்வத்தை வளர்த்துக்க ஒரு அழைப்பு.
ஒருவேளை
ஒருவேளை நீங்க தேடுற ரொம்ப ஆழமான உண்மைகளும் விடுதலையும் நீங்க சாதாரணமா கடந்து போற அன்றாட தருணங்கள்லயே உங்க கவனத்துக்கு அப்பாற்பட்டு மறைஞ்சிருக்கலாம்னா என்ன செய்வீங்க?
ஆஸ்டின் இது ஒருவித விளையாட்டுத்தனமான ஆர்வப்போட அணுக சொல்றார். உங்களை நீங்களே சரி செஞ்சுக்கணுங்கிற நோக்கத்தோட இல்ல.
அப்புறம் எதுக்கு?
மாறா அந்த லேபிள்களுக்கு முன்னால, அந்த வார்த்தைகளுக்கு பின்னால, அந்த கதைகளுக்கு அடியில உண்மையில என்ன இருக்கும்னு பார்க்கறதுக்காக மட்டும். அவர் கேட்கிற ஒரு கேள்வி, நீங்க இப்போ ஒரு நாற்காலியில உட்கார்ந்து இருக்கிற அனுபவம் கூட அந்த பயிற்சியில வர்ற மாதிரி அதை விட மிக அதிகம்னா அதோட அர்த்தம் என்ன?
ஒவ்வொரு கணமும் ஆச்சரியமானது.
ஒவ்வொரு கணமும் அது எவ்வளோ சாதாரணமா தோணுனாலும் உண்மையில ஆச்சரியமானது, ஆராயப்பட வேண்டியதுன்னா எப்படி இருக்கும்?
இறுதியா நீங்க தனியா ஆராய்ஞ்சு பார்க்க ஒரு சிந்தனை. இது நிச்சயம் கொஞ்சம் சவாலானதுதான். ஆஸ்டின் ஒரு இடத்துல எழுதுறார், எல்லாமே நீங்க விரும்புறதுதான்.
எல்லாமுமா? கஷ்டமானதும் கூடவா?
ஆமா, கடினமான வேதனை தர அனுபவங்கள் உட்பட ஒவ்வொரு அனுபவமும் நீங்க ஆழ் மனசுல தேடுற அந்த சுதந்திரம், அந்த அமைதி, அந்த முழுமையோட சரியான தவிர்க்க முடியாத வெளிப்பாடுன்னு கற்பனை செய்ய அவர் அழைக்கிறார். இந்த கருத்து உங்க தற்போதைய அனுபவத்துக்கு இந்த தருணத்துல என்ன அர்த்தத்தை தரக்கூடும்? இத சும்மா சிந்திச்சு பாருங்க.
ஹம், ஆழமான சிந்தனை.